சென்ற பாகத்தில் நாம் சங்க இலக்கியங்கள் என்றால் என்ன, அவற்றுள் எந்தெந்த நூல்கள் அடங்கி இருக்கின்றன, எந்தெந்த நூல்கள் அவற்றுள் சேரவில்லை என்பது குறித்து கண்டோம். இந்த பாகத்தில் சங்க இலக்கிய சுவடுகளின் இரண்டாவது பாகத்தில் அந்த இலக்கியங்களை பற்றிய ஓர் வதந்தியை நாம் உடைக்கவிருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். இந்த வதந்தியானது இன்றிலிருந்து சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிபி பதினேழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட திருவிளையாடல் புராணம் எனும் நூலில் கூறப்பட்டுள்ளது. என்ன வதந்தி என்று கேட்டீர்களே ஆனால், சங்க இலக்கியங்கள் எப்படி அரங்கேற்றப்பட்டது என்பதற்கு ஒரு கதை. அதாவது இந்த சங்கப்பலகை சங்கப்பலகைன்னு ஒன்று இருக்குமாங்க. அந்த சங்கப்பலகையில தான் வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு புலவர்கள் மட்டும் உக்காந்து இந்த இலக்கியங்களெல்லாம் இயற்றினாங்க அப்படின்னு அந்த கதை இருக்குது. அதில் இன்னும் சில கதைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, நான் அதெல்லாம் சொல்லவில்லை. அந்த பலகையே பறக்குன்பாங்க, அந்த ஓலைகளை எடுத்து தண்ணியில் போடுவாங்க, இப்படியாக ஒரு சில கதைகள் எல்லாம் கூறப்பட்டிருக்கும். இப்போ நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது என்னன்னா, நாற்பத்தி எட்டு புலவர்களும் ஒரே இடத்தில் அமர்ந்து இயற்றப்பட்ட நூல்கள் சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிறது தான் திருவிளையாடல் புராணம் சொல்லும் வதந்தி. இந்த வதந்தியை நாம் எப்படி உடைக்கப் போகிறோம் என்றால், சங்க இலக்கியங்கள்லாம் முன்ன சொன்ன மாதிரியே தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு இருக்குது. இந்த தொகை நூல்கள் என்னதுன்னா, முதன் முதல்ல வந்த சேர மன்னர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனா இருக்கட்டும், சோழ மன்னன் கிள்ளிவளவனா இருக்கட்டும், இவர்களை பற்றிய பாடல்களும் சங்க இலக்கியங்கள்ல இருக்குது. அதே சமயத்துல பிற்காலத்துல வந்த தலையாலங்கான செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனோட பாடல்களும் சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. இதோடு மட்டுமல்லாது ஒரே புலவர், உதாரணத்துக்கு நம்ம மாமூலனார் அப்படிங்கிற புலவர் மிக முற்காலத்துல வாழ்ந்த சேர மன்னர்களை பற்றியும் பிற்காலத்துல வரக்கூடிய பாண்டிய மன்னர்களை பற்றியும் பாடுகிறார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று கால பின்னணி வந்துட்டு சங்க இலக்கியங்கள்ல இருக்குது. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ஆண்டு கால இடைவெளியை எப்படி நீங்க ஒரே மேடையில நாற்பத்தெட்டு பலகையை போட்டு உட்காந்து எழுதுவீங்க? அடிப்படையிலேயே இந்த வதந்தியானது உடைக்கப்படுகிறது. எனவே நாம் சங்க இலக்கியங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அவ்வப்போது அந்த புலவர்கள் நேரடியாக ஒவ்வொரு மன்னரை பற்றியும் பாடி புகழ்ந்த பாடல்களே பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களால் சங்கம் எனும் இடத்தில், சங்கம் என உருவாக்கப்பட்ட இடங்களில் தமிழ்ச் சங்கங்களில் தொகுக்கப்பட்டன. இத்துடன் இந்த வதந்தியை உடைத்து விடுகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்த அனைவரும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.